அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் ஆயிரம் எந்த தேதி முதல் எந்த தேதி வரை கொடுக்கப்படும், யார் யாருக்கு எப்போது டோக்கன்கள் வழங்கப்படும், மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் எந்த தேதி முதல் வழங்கப்படும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றியும் பொங்கல் பரிசு தொகுப்பு, மகளிர் உரிமை தொகை பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் மூலியமாக பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இப்போ பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழுகிடை கரும்பு அறிவிக்கப்பட்டாங்க. பின்னர் ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது நேற்று முதல் பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதற்கான டோக்கன்கள் எப்போது வழங்கப்படுவாங்க அப்படின்னா நாளை முதல் வரக்கூடிய நாட்களில் வழங்கப்படுறாங்க. அதாவது நாளை முதல் கட்டாயம் டோக்கன்கள் வழங்கப்படும். நாளை முதல் வரக்கூடிய ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வரை கட்டாயம் தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலும் டோக்கன்கள் விநியோகம் செய்யப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அந்தந்த ரேஷன் கடைகளில் போயிட்டு நீங்கள் நாளை முதல் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வரை கட்டாயம் டோக்கன்களை பெற்றுக்கொள்ளலாம். சரி, டோக்கன்கள் கொடுத்தாங்கன்னா அதுக்கப்புறம் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் தொகை எப்போது வழங்கப்படுவாங்க அப்படின்னா ஜனவரி மாதம் பத்தாம் தேதி முதல் ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் ஆயிரமும் பொங்கல் பரிசு தொகுப்பாக ஒரு கிலோ பச்சரிசி சர்க்கரை உங்களுக்கு கொடுக்கப்பட்டு வராங்க. கூடவே இப்போ ஒரு கிலோ சர்க்கரையும் கொடுக்கப்படும் மட்டுமே இல்லாமல் இப்போ நம்மளுக்கு ஒரு கிலோ பச்சரிசியும் கொடுக்கப்பட்டு வராங்க. அதன்படி நீங்கள் வாங்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நாளை முதல், அதாவது எல்லாருமே நாளை முதல் வரக்கூடிய ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் கட்டாயம் டோக்கன்களை பெற்றுக்கொள்ளலாம். ஜனவரி மாதம் பத்தாம் தேதி முதல் பதிமூணாம் தேதி வரைக்கும் நீங்கள் பணத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னும் தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் எப்போது உங்களோட வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் அப்படின்னா ஜனவரி மாதம் பத்தாம் தேதிக்குள்ள உங்களுக்கு ரூபாய் ஆயிரம் கண்டிப்பாக கொடுக்கப்படும். ஏற்கனவே அப்ளை பண்ண நபர்களுக்கும் கண்டிப்பாக இந்த முறை கூடுதலான நபர்களுக்கு ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று ஒரு ஒரு ரேஷன் கடைகளுமே நாளை முதல் குறிப்பிட்ட டோக்கன்கள் மட்டும்தான் வழங்கப்படுவாங்க. அதாவது ஒரு நாள் ஒன்றுக்கு நூறு டோக்கன் இல்லை இரநூறு டோக்கன் அப்படின்னும் விநியோகம் செய்யப்பட்டு வருவாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு உங்களோட கைரேகையை பதிவு பண்ணதுக்கப்புறம் டோக்கன்கள் வாங்கிக் கொள்ளலாம். குறிப்பாக போன வருடம் பார்க்கும்போது பொங்கல் பரிசு தொகை வாங்காத நபர்கள் பொங்கல் பண்டிகை முடிந்த பிறகும் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னும் தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதனால் நீங்கள் அப்படி கண்டிப்பாக வாங்காதீங்க. பொங்கலுக்கு முன்னாடியே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பொங்கல் பண்டிகைக்கு சிறப்பாக செலவு பண்ணுறதுக்கு இது கொஞ்சம் நல்ல வாய்ப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.